ஒண்ணுமே இல்ல. ஆடியோ வரும் வரும் கேளுங்க. எப்பா தம்பி என்னப்பா உன்னை கண்டுக்கணும் ஏங்க? மாஷா அல்லா மீனிங் இறைவன் நாடியதால் நடந்தது. ஓகே. அப்ப என்ன மீனிங் தேடிக்கிட்டு இருந்தீங்களா இவ்வளவு நேரம்? இப்போ இருக்கு. என்னது? Hi Monica, welcome. Instagram live வந்தேன் சிஸ்டர். இன்ஸ்டாகிராம் லைவ் நானும் தான் பார்த்தேன். பட் ஆனா உள்ள வரல எனக்கு. அந்த டைம் கொஞ்சம் ஒர்க்ல இருந்தேன். ஸோ பார்க்க முடியல எனக்கு. ஆனா நான் கட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தேன். நான் கேட்கறது யூடியூப்ல கேட்டேன் வந்தீங்களான்னுட்டு. முத்துகிருஷ்ணன் பிரதர் வணக்கம். ஆக்சுவலா அந்த ஐடியில நீங்க ரொம்ப நேரம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் பேசலன்ட்டு இல்ல. அதை மியூட்ல வச்சிருக்கேன் பிரதர். அதனால தான் பேச முடியல. கோச்சிக்காதீங்க. லைவ் பிடிக்கும் அக்கா. என் பேரு யூனிக்கா இருக்கிறது நல்லா யாரும் கண்டுக்க மாட்றாங்க. உங்க பேரு யூனிக்கா இருக்கிறதால இல்லப்பா. நேத்து நீ தானே எனக்கு பேட் கமெண்ட் போட்ட. டுடே வந்தேன். Okay okay sister. மாமா பாவம். எதுக்கு மிஸ்டர் மாமா பாவம்? மாமா என்ன பண்ண? கடிச்சா தின்னுட்ட மாமா பாவம். வாங்கப்பா மகாபிரபு வரும்போதே ஹலோ. இது இல்லப்பா இன்னைக்கு இப்ப போட்டப்பா. அது என்ன பேடோ தெரியாது. பட் நேத்து இந்த ஐடியில இருந்து பேட் கமெண்ட் தான் வந்துச்சு. சிரிச்சாலும் குத்தம், கோவமா இருந்தாலும் குத்தம். நெட்வொர்க் ஸ்லோவா இருக்கா? அப்படியா? சீனா தம்பி? நெட்வொர்க்கை நம்பினாலே அப்படிதான். நேத்து நீங்க பேசினதெல்லாம் பார்த்து நானே பயந்துட்டேன்.
யாரு?
பிரபு பயந்துட்டாராம் நேத்து நான் பேசினத பார்த்து.
அந்த பயம் இருக்குதான்.
நான் மகாபிரபுவ மறந்துட்டீங்க போல இருக்கு.
அப்படியா பிரதர்? எங்க உங்க பேர் சொல்லுங்க முதல்ல. ஆமா முத்துகிருஷ்ணன். ஆமா. அசோக் என்ன இது கமெண்ட் என்ன பண்ணிருக்கீங்க? பானு நந்தனா? பானு நந்தன் வித்தியாசமா இருக்கு பேரு. உண்மையதான் சொல்றியாப்பா? ஹாய் கார்த்திக். டாடிமா உனக்கு தான் வணக்கம் சொல்றாரு. ஏழையின் சிரிப்பு பிரதர். வணக்கம் சொல்லு.
சீனா.
இவரு வணக்கம் சொல்லு. தலை உன்னதான் சொல்றாரு.
வணக்கம் பிரதர், வணக்கம் பிரதர்.
காட்டவா?
நான் எதுக்கு நீதான் பேசுறேன்.
ஹாய் அக்கா வாங்க.
வாங்க.
கிருபா welcome தம்பி. சவுண்ட் வரலையா? வாங்க எஸ்கே டேடி கூப்பிடுற டேடி.
எஸ்கே.
டேடி இங்கதான் இருக்காரு. ஹாய் ஜான் தம்பி வெல்கம்ப்பா.
எஸ்கே எப்ப?